நல்யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கு. இயற்கையாகவே மனிதர்களுக்கு ரெண்டு விதமான குணங்கள் காணப்படுகிறது. ஒன்று சுய புத்தி, இன்னொன்று சொல் புத்தி. இந்த சுய புத்தி என்பது மனுஷ சரீரத்தில் அது தானாகவே செயல்படுகிறது. ஆனால் சொல் புத்தி என்பது ஒரு மனிதர் என்ன சொல்கிறாரோ அதன்படியாக செயல்பட வைக்கிறதற்கு அது உதவி செய்கிறது என்று சொல்லி கூட நாம் பார்க்கலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சரி, இந்த சுய புத்தியின்படியாக செய்யும்போது என்ன நடக்குது, சொல் புத்தியின்படியாக செய்யும்போது என்ன நடக்குது? ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவின் மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் சுய புத்தியின்போடு செய்யும்போது சில நேரத்தில் சில காரியம் தவறி கூட போய்கிறது. ஆனால் சொல் புத்தியோடு செயல்படும் போது அந்த சொல் புத்தியை தருகிறவர் ஒருவர். ஆமென். அதற்கு ஆலோசனை கொடுக்கிற ஒருவர். ஒருவேளை நன்மையாக இருக்கலாம், அது தீமையாக இருக்கலாம். ஆனால் நன்மை மட்டும் எடுத்துக்கொண்டால் ஓகே, ஆனால் தீமைக்கு நேராக போனால் அது வேறு. ஆனால் நன்மையான காரியங்களை எடுத்து சொல்லுகிற ஒருத்தர் இருக்கு, அவர் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர். ஆமென். அவர் சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவின் மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன், நீ அறியாதும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு செய்வேன் என்று சொல்கிறார். ஆமென். அந்த ஆண்டவருடைய, அந்த நம்முடைய தேவனுடைய ஆலோசனைப்படியாக நாம் நடப்போம். அவருடைய புத்தி நம்மளை பாதுகாத்து வழிநடத்தும். ஆமென்.